தலைவலி தலைவலி தாங்க முடியாத எங்க அம்மா போய் கேட்டேன், அம்மா அம்மா தினந்தோறும் தலைவலிக்குது, இதுக்கு ஏதாவது வைத்தியம் தான் சொல்லுமான்னு கேட்டேன்.
ம் சரி, என்னன்னு
எங்க அம்மா சொன்னாங்க, ராஜா தலைவலி போனா நெத்தில பத்து போறான்னு சொன்னாங்க.
போனா நீ
ஆ ஆமா ஆமா,
எப்படியோ ஒன்று மகாராணி உரைத்தபடி மருது நாட்டு மல்ல காலை வச்சுட்டா
நாடே குடிச்சோறு தான், நாடே குடிச்சோறு தான்.
குட்டி சோறா போண்டா.
ஆ எதுமா சொல்லுங்க.
ஏய் வராங்க. எப்படியோ ஒன்று மருது நாடு வந்து அடைந்து விட்டோம்.
ஏ வந்துட்டான்
ஆமா, என்ன அது நெத்தியில பதினொன்னா?
ஐயா. இது கதை பெரிய கதைங்க.
அவ்வளவு பெரிய கதையா?
ஆமா ஆமா ஆமா, நல்லா பாருங்க நல்லா பாருங்க நல்லா பாருங்க நல்லா பாருங்க நல்லா பாருங்க நல்லா பாருங்க, காட்டிட்டுங்க.
முதல்ல எல்லாருக்கும் காட்டிட்டு வைப்போம்.
ஆ கதை பெரிய கதைன்னு சொன்னேன். தினந்தோறும் தலைவலி, தினந்தோறும் தலைவலி தலைவலி தாங்க முடியாத எங்க அம்மா போய் கேட்டேன், அம்மா அம்மா தினந்தோறும் தலைவலிக்குது, இதுக்கு ஏதாவது வைத்தியம் தான் சொல்லுமான்னு கேட்டேன்.
ம் சரி, என்னன்னு
எங்க அம்மா சொன்னாங்க, ராஜா தலைவலி போனா நெத்தில பத்து போறான்னு சொன்னாங்க.
போனா நீ என்ன
எங்க அம்மா பேச்சு கேட்டு நெத்தில பத்து போட்டுங்க, பத்து போட்டு தலைவலி போடுங்க, பதினொன்று போட்டா போகணும், பதினொன்று போட்டுங்கிறோம்.
கேட்டு பிறகு அப்புறம்
அம்மா ஆ ஆ
பத்து நைந்து பத்து கிடையாது மூதேவி. ஏய், மீன் மாற்றாம கிடையாது. இளவரசி சந்திக்க வேண்டும், வரிப்பணத்தை வசூலிக்க வேண்டும்.
ஆ
புறப்பட்டு வாடா.
ஓ எதுவோ என்னங்க முன்ன வச்ச கால பின்னாடி வைக்கிறேன், எதற்காக?
எதற்காக தெரியுமா? மருநாட்டு மல்ல காலம் வச்சுமா இல்லையோ, விலைக்கு உயர்ந்த முத்தாரம் கிடைச்சிருக்குடா.
ஆ என்னது மூத்திரம் கட்சிதான்?
ஏய் முத்தாரம், இந்த முத்தாரம் இந்த நாட்டுல யாருன்னு கேளு, கூட்டிட்டு போயிடலாம்.
ஆ முத்தாருமா? ஆ
கேட்டு பாருடா.
அம்மா முத்தாரு யாத்துமா கேளுங்கம்மா குத்துறோம். ஏன்னா ஆத்துங்க சூத்துக்கு, ஐயோ சொத்துக்கு ஆசைப்பட மாட்டோம்.
சொத்துடா.
கேளுங்கம்மா கொடுத்துட்றோம், கேளுங்க. ஐயா யாரும் முன்ன வரலங்க, யாரும் முன்ன வரல. ஏ ஆ வேண்டாங்க, கேட்டு கொடுத்துருங்க.
சரி, இந்த முத்தாரத்தை என்ன செய்யலாம்? நம்மள வச்சுக்கலாம். ஏய், இதை வித்தனா இதுல பாதி பணம் உனக்கு நான் தரேன்டா.
ஆ பாதி பணமா? ஐயா பாதி பணம் தேவையில்லைங்க.
ஏண்டா?
இந்த நேரத்துல இந்த சமயத்துல ஒரு பத்தாயிரம் கொடுங்க போதும்.
ம் ம் எவ்வளோ?
பத்தாயிரம் மீன் வலை வாங்குறதுக்கு, மீன் வலை வாங்குறதுக்கு.
எதுக்குடா? என்னடா புத்தி எங்கடா போகும்? டேய், ஏய், இளவரசி சந்திக்க வேண்டாம்.
ஏன் எதுமா? ஏ ஆ
ம்
ஐயா யாரு நீங்க? யாரு நீங்க?
அடடே, வந்திருக்கும் நபர் இன்னார் இனியார் என்று தெரியவில்லை.
தெரியவில்லை.
விளக்கமாக உரைத்தால் விவரமாக புரியும் என்று நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
என்னுடைய விளக்கத்தை உரைக்கட்டுமா? முல்லை நாட்டு தளபதி, என்னுடைய பெயரோ முரளி.
அப்படியா? வணக்கமுங்க.
என்னங்க சுபசேமத்தோடு வாழ்ந்திருப்பார்.
வணக்கமுங்க. வந்த காரணம் என்னங்க?
நாங்கள் வந்த நோக்கம் என்ன தெரியுமா? நீங்கள் எங்களுடைய நாட்டிற்கு ஐந்தாண்டு காலமாக வரிப்பணம் கட்டவில்லை. அதை வசூலிக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் நாட்டை நாடி கேட்டு ஓடி வந்திருக்கிறேன்.
அப்படியா? என்னங்க இந்த நேரத்துல வந்துக்கிறேன்? இப்பதான் பணம் கட்டவே கிடையாது. உங்களுக்கு என்ன பணம் கொடுத்து அனுப்புது?
பணம் இல்லையா?
கிடையாது.
நீங்கள் பணத்தை கட்ட முடியாது என்றால் இந்த நாட்டை விட்டு எங்களால் ஒரு அடி குடியும்.
அப்படியா? பணம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, விலை மதிக்க முடியாத முத்தாரம்
என்னங்க
தளபதியாரே, விலை மதிக்க முடியாத முத்தாரம் ஒன்று போறது.
ஐயோ அதான் இது.
முத்தாரம்மா தொலைஞ்சு போச்சா?
அது எங்க தவறு விட்டுருக்கணும்?
அட பாவியா, முத்தாரம் தொலைஞ்சிச்சாமே.
எஜமா அதான் குடுத்துரு.
நமக்கு கிடைச்சது அதுவா இருக்குமா?
அத்தா அத்தா குடுத்துரு, இங்க கலக்குது.
சொல்லாத, கம்முனுடா கம்முனுடா. எனக்கு என்னடா கலக்குது?
தளபதியாரே, என்ன கலக்குறீங்க?
நாங்க ஆறு வருஷம் வச்சுக்கிறோம். நாலு கிளாஸ் தண்ணி ஊத்தி கலந்து தரணும் வாயன்.
கலந்து குடிச்சிட்டு போய் பத்துங்காடு. ஏங்க, உங்களுடைய முத்தாரம் கிடையாது.
கிடையாது.
இதற்கு முன்பதாக நீங்கள் எங்கெல்லாம் சென்றிருந்தீர்கள்?
மலர்கள் சென்றிடம் மாறிடம் பாடிடம் சந்தோஷமாக இருந்தோம்.
அடே, மலர்வனம் சென்று அழகாக ஆடிப்பாடி கொண்டிருந்தீர்கள்.
ஆமாங்க.
அவர்களா எங்காவது முத்தாரம் இருந்து கீழே வந்திருக்கலாம்.
அப்படியா?
மூவரும் மலர்வனம் செல்வோம், முத்தாரத்தை தேடி பார்ப்போம்.
செல்வம் தேடி பார்ப்போம்.
முத்தாரம் கிடைச்சா லாபம், இல்லைன்னா புறப்பட்டு வாங்க.
லாபம் நஷ்டம்.
எப்படியோ ஒன்று இளவரசியாருடைய இருந்து சாகசமாக தப்பித்து வந்து விட்டோம்.
ஏய்
டேய், முத்தாரத்தை தேடி பாருன்னா நீ இளவரசி ஒரு புடவை தூக்கி பாரு.
எஜமா முத்தாரா இருந்து கீழே இந்த கண்ணுக்கு தெரியுமா?
ம், தெரியுமே, தெரியுன்ற நீ என்ன தூக்கி பார்த்த?
அதனால செடி தூக்கி பார்த்தா
நீ நல்லா பாடுறா.
இளவரசியாரே, எதற்காக மீண்டும் மீண்டும் எனக்கு தொல்லை கொடுக்கிறீங்க?
அன்பழகா, நான் அதற்காக வரவில்லை. மலர்வன வந்தோம், ஆடினோம் பாடினோம் சந்தோஷமாக இருந்தோம் இல்லையா? விலை மதிக்க முடியாத முத்தார் ஒன்று போனது. அது எங்கே தவறு இருக்கு, அதை தேடி கொண்டு தான் இப்ப நான் வந்தேன்.
விலை மதிக்க முடியாத முத்தாரமா நான் பார்க்கவில்லையே.
முத்தாக்கும் பார்க்கவில்லையா?
இல்லை, அனைவருமே
அப்ப நீங்க தேடுங்க.
பையன் எவனாவா?
இளவரசியாரே, யார் இவர்?
இவரா முல்லை தளபதி,
தளபதி. தளபதியார் அவர்களே, வணக்கங்க.
என்னப்பா, நாலு நாளைக்கு நல்லா இரு.
வணக்கம்.
அப்புறம்
எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன?
அப்புறம் எஜமா
ஏய், யாரா இவன்? அப்படியே பழக்கத்துக்கே மார்க்கமா இருக்கா?
எஜமா உங்களுக்கு தெரியாதுங்க, உனக்கு எனக்கு தெரியுங்க.
உனக்கு தெரியுமா?
ஆமாங்க, இவன் தான் கருவாடு விற்கிறவான்.
யாராவா? கருவாடா?
கருவாடு விற்கிறவான்.
என்ன கருவாடா?
கருவாடு கருவாடு ஓல வாழ கருவாடு பச்சை கருவாடு கருவாடு கருவாடு.
வீட்டு மீன் பிடிக்கிற புத்தி போதா? படா பால. ஏங்க, யாருங்க ஆள் பார்க்கறதுக்கே மார்க்கமா இருக்கா?
என் தோட்ட வேலைக்காரன்.
அடடே, உங்களுடைய தோட்டத்தில் வேலை செய்யக்கூடியவனா?
ஆமாங்க.
அவனை பார்த்தா எனக்கு அப்படியே சந்தேகமா இருக்குங்க.
சந்தேகமா இருக்கா?
உங்களுடைய தோட்டத்தில் வேலை செய்கிறான்னு சொல்றீங்க, உங்களுடைய முத்தாரத்தை இவன் தான் களவாடி இருப்பான்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா. தவறு நினைக்காதீங்க. ரொம்ப நல்லா இங்க வேலை செஞ்சிருக்கான். அது மாதிரி செய்யல செய்ய மாட்டான். ரொம்ப ரொம்ப நல்லவங்க.
அப்படி இல்லை, சந்தேகம் என்பது ஒரு தொற்று வியாதி.
வியாதி
அதை உடனுக்குடன் நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடியவன் தான் ஒரு மனுஷன்.
அப்படியா?
இவன் மீது எனக்கு சந்தேகம் வந்து விட்டது.
வந்து விட்டது.
அவனை சோதனை செய்தா சந்தேகம் தீர்ந்துரும்.
உங்க விருப்பம் ஆகட்டுங்க.
தம்பி போ.
எஜமா ஆ எஜமா, நீங்க சொன்ன பிரகாரம் நான் சோதனை செய்துங்க, கை விட்டும் பாத்துங்க, எதுவும் கிடைக்கலங்க.
ம் கழுத ஆஹா இல்லையா?
ஆமாங்க, ஆமாமா.
தவறுதெல்லாம் சந்தேகப்பட்டுட்டோம்.
உங்கள் சந்தேகம் தீர்ந்து விட்டது.
முடிந்தது. ஆகட்டும், போயிட்டு போ.
நான் வருகிறேன்.
வாடா இங்க.
எதற்காக படம்?
என்னடா அது கையில? எதற்கு?
அன்றாடம் அதிகாலையில் எழுந்தவுடன் இதோ இருக்க வேண்டிய பூந்தோட்டத்தில் அந்த பூச்செடிகளுக்கெல்லாம் தினந்தோறும் நீர் ஊற்றக்கூடிய குடம்.
அடடே, இதோ இருக்கும் இந்த செடிகளுக்கு நீர் ஊற்றக்கூடிய குடமா?
ஆமா,
இந்த குடத்தின் மீது எனக்கு சந்தேகம் தான்.
அறிவு இருக்கா?
யோ யோ
புத்தி இருக்கா?
யாரு?
மல மல மலவென்று ஆள் வளர்ந்திருக்கே தவிர அந்த அளவிற்கு அறிவு என்பதே இல்லை. ஆறு அறிவு படைத்த மனிதன் தவறு செய்வான். இந்த குடம் தவறு செய்யுமா? இந்த குடம் எடுக்குமான்ற
அந்த குடம் எடுத்திருக்காத அந்த முத்தாரத்தை இவங்க கழுத்துல இருக்கிற முத்தாரம் வந்து கீழே விழுந்து அதை உன் கையால எடுத்து அந்த குடத்துக்குள்ள போட்டிருந்தா.
விழுந்து அப்படி என்றால் என்னுடைய குடத்தின் மீது சந்தேகம். உங்கள் சந்தேகம் தீர
அட பாவி, போடா, பாவலி. டேய், உன்னை எவ்வளவு நல்லவன் நினைச்சேன், இப்படி எல்லாம் தவறு செயலை செய்திருக்கையே, நன்றி கெட்டவனே, செருப்பால் திட்டுவனே.
இளவரசியாரே, ஒரு பொழுது நான் எப்போதுமே தவறான பாதையில் நடக்க மாட்டேன். இது என்னவோ எனக்கே தெரியவில்லை.
டேய், வீண் வார்த்தை பேசக்கூடாது. தளபதியாரே, அப்பதான் சொன்னீங்க இவன் மூஞ்சி ஒரு மார்க்கமா இருக்கு. நான் தான் கேட்கவில்லை.
நான் சொன்னா எங்க கேட்டீங்க நீங்க?
கண்டிப்பா நான் கேட்கலை.
அடிமா ஆகட்டும், அடிக்கிறேன்.
முட்டாள் தெரியும் வந்தா இவனை அடிமலை அடி அடிச்சு திரு தள்ள போடுங்க.
பார்த்து பத்திரமா பத்திரமா போம்மா, போயிட்டு வாங்க போங்க.
கேட்டுமா? ஏங்க? சரிங்க.
ஏய், எவ்வளவு ஆழம் இருக்கு பாத்தியா?
ஐயா, பாத்தியா?
நம்மளை பார்த்து என்ன சொன்னா ஆள் வளர்ந்த அளவுக்கு விடலாமா?
உனக்கு அறிவு இல்லையா? உனக்கு அறிவு இல்லையா?
இவனுக்கு உக்காலம்.
ஓ எஜமா, இது என்ன நினைச்சா?
என்னடா
ஐயோ ஐயோ, தெரியல.
குடம் கொத்த புண்ணி யாருன்னு தெரியல, தொடப்பு கட்டு எடுத்துன்னு வர போல இருக்கு. ஏய், விடலாமா இவனை?
விடக்கூடாது, விடாதீங்க.
விடலாமாடா? ஏய், அட வாத்தி பதவி
ஏழைக்கு தேவை சமநீதி, அது என்று மாறுமோ?
ஏழைக்கு தேவை சமநீதி, அது என்று மாறுமோ என் வாழ்வே?
ஏழைக்கு தேவை சமநீதி, அது என்று மாறுமோ என் வாழ்வு? என் குரல் கேட்குது புது வானில், என் குரல் கேட்குது புது வானில், புயல் என்றும் வீசுதே என்
என் பாட்டி.
புயல் வீசுதே என் காற்று. கடவுள் ஏன்
கல்லானார் பெரும் கல்லாய் போன மனிதர்களாலே.
அதிசய செய்தவன் அதை சகித்துக் கொண்டிருப்பவன்
சதிசெய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
அதிசய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி. உண்மையை சொல்லுபவன்
சதிகாரி
உண்மையை சொல்லுபவன் அதிகாரம். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
கடவுள் ஏன் கல்லானார் பெரும் கல்லாய் போன மனிதர்களாலே.
கொடுமையை கண்டவன் தன்னை அதை கோபித்து தடுத்தவன்
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் பொல்லை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை அதை கோபித்து தடுத்தவன் இரக்கத்தை நினைத்தவன்
பொன்னை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
கடவுள் ஏன் கல்லானார் பெரும் கல்லாய் போன மனிதர்களாலே.
வீண் வார்த்தை தேவை கிடையாது. இவன் கைகளுக்கு விலங்கு போட்டு அது இருக்கின்ற பாதாள சிறையில் அடைக்க வேண்டும் என்று இந்த நாட்டு இளவரசி உத்தரவு.
விலகுபட்டி
விலங்கு பூட்டி.
சரி, இப்பெல்லாம் பண்ண முடியாது. இந்த முத்தாரத்தை வைத்துக் கொண்டே படத்தை படுத்துக் கொள்ளுங்க.
இளவரசி, நான் வந்த வேலை முடிந்து விட்டது.
முடிந்தது.
நான் போயிட்டு வரேங்க.
நில்லுங்க. இவ்வளவு அவசரமா விட்டு போறீங்களே, என்னங்க செய்தி?
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
எங்களுடைய நாட்டிலே வித்தியாசமான திருமணம் ஒன்று நடைபெறப் போகிறது.
வித்தியாசமான திருமணமா?
உண்மைதான்.
எனக்கு திருமணம் அது?
எங்களுடைய நாட்டு இளவரசருக்கும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வீதி வீதியாக பிச்சை எடுக்கக்கூடிய அமலா என்ற ஒரு பெண்ணிற்கும் விடிந்தால் திருமணம்.
இளவரசருக்கும் பிறந்து எடுக்கக்கூடிய அப்படியா? கேட்கறதே சந்தோஷமா இருக்குங்க.
தவறாமல் நீங்கள் அந்த திருமணத்திற்கு கலந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பாக.
அம்மா, உங்களுக்காக நான் மட்டும் கிடையாது, எங்களுடைய நாட்டு மக்களும் வழி மீது வைத்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் எனக்கு ம் அப்படியா?
பத்துமா, பாய் பாய்.
போயிட்டு வாங்க. பாய்.
இறைவா, குமரிவிடு எரிமலை, கொந்தளிக்கும் கடல் அலை, வீசிவிடும் சூறாவளி காற்று போல் ஆகிவிட்டது என்னுடைய வாழ்க்கை. சுடர் விட்டும் எரியும் விளக்கை அழித்தேனா, அல்லது ஒருவர் உண்ணும் உணவிலே மண்ணை அள்ளிட்டேனா? எதற்காக இப்பேற்பட்ட தண்டனை? செய்யாத குற்றத்திற்கு எனக்கு சிறை தண்டனையா? இறைவா, உலகத்தின் தூக்கம் கலையாதோ? உள்ளத்தின் ஏக்கம் துளையாதோ? உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ? ஒரு நாளும் பொழுது புலராதோ? இறைவா ஏன் படைத்தாய் எங்களை நலமாக இல்லாத உலகம் உள்ளோரை இறைவா ஏன் படைத்தாய்? சத்தியமான அலை கடல் மேலே அலையாய் அலை உயிரை கொடுப்பவர் எங்கே? வெள்ளி நிலாவே விளக்காயரி கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காயரி கடல்தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் எங்கள்
இறைவா ஏன் படைத்தாய் எங்களை எல்லோரும் தான் படைத்தார். பொல்லாத உலகத்திலே இந்த நல்லோரை தான் படைத்தார். இறைவா ஏன் படைத்தார்?
தனியாய் வந்தோ துணி வைத்தது துணையாய் வருபவர் யாரோ? ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரோ.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரோ.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரோ. ஒரு நாள் வயிறை
வளர்ப்பவன் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம். இறைவா ஏன் படைத்தாய் எங்களை எல்லோரும் தான் படைத்தார். பொல்லாத உலகத்திலே இந்த நல்லோரை தான் படைத்தார். இறைவா ஏன் படைத்தார்?
ஆண்டவா, செய்யாத குற்றத்திற்காக காலம் முழுவதும் சிறையில் அடைபட்டுக் கொண்டிருக்கின்றேன். இந்த சிறையில் இருந்து காப்பாற்ற
நான் இருக்கேன் உனக்காக, நீ எதற்காக கவலைப்பட வேண்டும்?
இளவரசியாரே, நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன்? எதற்காக என்னை மீண்டும் மீண்டும் பின்பற்றி வருகின்றேன்?
இப்போ அன்றை கட்டப்படை என்னை காதலிக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
ஏங்க முடியாதுங்க?
நான் ஒரு ஏழ்மை குடும்பத்தில் பிறந்து விட்டேன் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக.
ஏழை பணக்கார வித்தியாசம் நீங்க தாங்க பார்க்கிறீங்க. முல்லை நாட்டில் என்ன அத்தி நடக்குது தெரியுமா?
என்ன அதிசயம்?
அந்நாட்டு இளவரசனுக்கும் அதே நாட்டை சேர்ந்த ஏழ்மையான பிறந்த அமலா என்ற ஒரு பெண்ணுக்கும் திருமணம்.
அமலாவா?
அமலோட தந்தை யார் தெரியுமா?
யார்?
முத்து. அவருக்கு இது பாருமே தெரியாது. ஆனா இப்போது உயிரோட கிடையாது, அவர் இறந்து விட்டார்கள்.
அப்பா! ஒளியே ஒளியே அணைந்ததென்ன, என்னை விட்டு உன்னிதயம் பிரிந்தது.
ஒளியே ஒளியே அணைந்ததென்னே, என்னை விட்டு உன்னிதையும் பிரிந்ததென்னே.
ஒளியே நீயே அணைந்ததென்னே, என்னை விட்டு உன் இதயம் பிரிந்ததென்னே. என்ற உயிர் மீண்டும் வருமா? சிந்தனையில் இன்பம் தருமா? எங்கள் வந்து நேரில் சொல்லுமா? இனி சொந்த தமிழ் முத்தம் தருமா?
ஒளியே ஒளியே அணைந்ததென்னே, என்னை விட்டு உன்னிதையும் பிரிந்ததென்னே.
அன்பு என்னும் தோட்டத்திலே ஆசை என்னும் விதவிதத்தே, அன்பு என்னும் தோட்டத்திலே ஆசை என்னும் விதவிதத்தே, வாழ்வினிலே அழியும் என்று யாரும் கண்டார் தெரியும் என்று நான் உன்னை பார்த்த போது என் உள்ளம் தெரிந்ததம்மா, என் உள்ளம் தெரிந்த போது என் நினைவு.
ஒளியே ஒளியே அணைந்ததென்னே, என்னை விட்டு உன்னிதையும் பிரிந்ததென்னே.
இனி வாழவோ முடியாதம்மா, வேறு வாழவோ இயலேதம்மா. இனி வாழவோ முடியாதம்மா, வேறு வாழவோ இயலேதம்மா. மனம் காதலே வாழ்வேதம்மா, மனவாசமே நீதானம்மா. நான் உன்னை பார்த்த போது என் உள்ளம் துடித்ததம்மா, இந்த உண்மை தெரிந்த போது என் நினைவு.
ஒளியே ஒளியே அணைந்ததென்னே, என்னை விட்டு உன்னிதையும் பிரிந்ததென்னே. லால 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 லா.
அன்பழகா, உற்றார் உறவு யாருமே கிடையாது தொடங்கி தந்தை இன்றைக்கு தங்கை இன்றைக்கு உங்களுக்கு அவங்களுக்கு என்னங்க உறவு?
இளவரசியாரே, ஒரு நேரத்தில் எனக்கென்று இந்த நாட்டில் உற்றார் உறவினர் சொந்த பந்த அண்ணன் தம்பி யாருமே இல்லை என்று உரைத்தது என்னவோ உண்மைதான், இல்லை என்று சொல்லவில்லை. இருந்தாலும் காலம் வருவரை காத்திருக்க வேண்டும் என்று நினைத்தேன். அமலா யார் தெரியுமா? என் உடன் பிறந்த தங்கை, ஒப்பற்ற நங்கை.
அப்படியா? ம்,
அது மட்டுமில்லை, முத்துவு யார் தெரியுமா?
யாரு?
முத்துவு என்னை ஈன்றெடுத்த தந்தை. நாங்கள் மூவருமாக சின்ன சிறு வயதிலே பக்கத்தூர் கிராமத்திற்கு திருவிழாவை பார்க்க சென்றோம். அந்த நேரத்தில் விதி எனும் சூறாவளி காற்று சுயற்றி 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 அடித்தனே. அந்த காற்றானது அடிக்கும் பொழுது காய் என்றும் கனி என்றும் பூ என்றும் பிஞ்சு என்றும் பார்க்காமல் அதே போல நாங்கள் திசைக்கு ஒருவராக பிரிந்து விட்டோம். அன்றிருந்து இது நாள் வரையிலும் என்னுடைய தங்கையின் திருமுகத்தை நான் பார்த்ததில்லை, என்னுடைய தந்தையும் பார்த்ததில்லை. என்னுடைய தந்தை தான் இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்று விட்டார். ஆனால் என் தங்கையின் திருமணத்தை நான் பார்க்க வேண்டுமே.
தங்கை திருமணம் பார்க்கறதுக்கு ஆவலா இருக்கீங்களா?
ஆமாங்க,
தங்கை திருமணம் பார்க்க பார்க்கணும்னா நீங்க என்னை காதலிக்க வேணும், கட்டிப்பிடிக்க வேணும். ஒரே ஒரு முத்தம் கொடுத்தா தங்கை திருமணத்தை சந்தோஷமா பார்க்கலாங்க.
என்னுடைய தங்கை திருமணத்தை பார்க்க வேண்டும் என்றால்
என்னை காதலிக்க வேண்டும்.
சபா
அந்த பாட்டு பாடியா
இவர்களை காதலிப்பதை போல் நடிக்க வேண்டும். தங்கை திருமணத்தை பார்க்க வேண்டும். அப்படி என்றால் சத்யா,
சத்யாவா? என்னங்க சொல்றீங்க?
உனக்கு இருக்கும் ஆசை எனக்கு இருக்கும்.
உங்களுக்கும் இருக்கா?
ஆ, இல்லை என்று சொல்லவில்லை.
நெளியாத கிளியா சொல்லுங்க. ஐன
யான் எதற்காக உண்மை உன்னை நேசித்தேன் தெரியுமா?
எதற்காக?
உண்மையிலே என்ன நேசிக்கின்றீரா இல்லையா என்று சோதித்து பார்த்தேன்.
அட பாய் மனுஷா, என் மீது உங்களுக்கு சந்தேகமா? என்னை காதலிக்கணும் ஒரே ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. உங்களை தவிர வேறொரு ஆளவரே உன் தலைமுறை சத்தியமா நான் ஏற பார்க்க மாட்டேன்.
எனக்கு தெரியாதா என்ன?
சத்தியமா நான் ஐயோ ஐயோ பொன் விளக்கு.
மாசற்ற மாணிக்கமே, மாதர் குல மணி விளக்கு, பெண் குலத்தின் பொன் விளக்கு, என் குடும்பத்தின் குத்து விளக்கு சத்யா. முத்தமிடும் வேளையிலே,
முத்தமிடும் வேளையிலே
முத்தமிடும் வேளையிலே வெட்கம் வெட்கம் நான் காதல் கொண்டே விரித்து போட்டாலும் தூக்க வரவில்லை. பக்கத்திலே பாய்க்கும் வேளையிலே விரித்து போட்டாலும் தூக்க வரவில்லை. பக்கத்திலே பாய்க்கும் வேளையிலே பாடி குடித்தது
போதையிலே
ஆடும்
முத்தமிடும் வேளையிலே
காத்திருந்து உனக்காக கண்கள் சிவந்ததடி, என் கண்கள் கண்களே. காத்திருந்து உனக்காக கண்கள் சிவந்ததடி, என் கண்கள் கண்களே. வேளையிலே உன்னை பார்த்திருந்து காலம் என பார்த்திருந்து போத ஆகட்டும்.
முத்தமிடும் வேளையிலே.
சத்யா, சென்று என்னுடைய தங்கை திருமணத்தை பார்த்துவிட்டு நான் விரைவில் வந்துடுகிறேன்.
அப்படியா?
உனக்காக எப்போதுமே.
எனக்காக
ஆ.
யோ போய் பார்த்து வையா.